வணக்கம் மக்களே. நீங்கள் நல்ல மனசு வைத்தவராக இருந்தால் ஒரு தடவையாவது இந்த வாழ்க்கை கண்டிப்பாக உங்களை அழ வச்சிருக்கும். இது உண்மை. ஏன் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நேர்மையாக சொல்கிறேன், கேட்குறீங்களா? நல்ல மனசு அப்படின்னா எல்லோருக்கும் நல்ல உதவி செய்யணும், யாரையுமே காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நல்ல மனசு. ஆனால் இந்த உலகம் அந்த நல்ல மனசுக்கு எந்த பரிசுமே கொடுக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக சோதனைகளும் வேதனைகளும் தான் இந்த உலகம் நமக்கு கொடுக்குது. நல்ல மனசு உள்ளவங்க வலியை வெளியில் காட்ட மாட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு வெளியில் சிரிப்பாக. தனக்காக வாழாமல் பிறரை நினச்சே காலத்தை கடத்துவாங்க. அதனால தான் அவங்களுக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாக ஏற்படுது. நீங்கள் நல்லவராக இருந்தால் உங்களை எல்லோருமே நேசிப்பாங்கன்னு நினைக்காதீங்க. உங்கள் நல்ல மனசை உங்கள் பலகீனமாகத்தான் மற்றவங்க பயன்படுத்திக்குவாங்க, நினைப்பாங்க. இதுதான் கசப்பான உண்மை. நல்ல மனசு வைங்க, ஆனால் எல்லாருக்கிட்டையும் உங்கள் மனசை திறந்து வைக்காதீங்க. நல்ல உதவி செய்யுங்க, ஆனால் உங்கள் எல்லையை எப்போவுமே மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்கள் மனசை தொற்றிருந்தா நீங்கள் தனியாக இல்லை. நல்ல மனசு உள்ளவங்க இந்த உலகத்துக்கு அவசியம் தேவை. நீங்களும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. இந்த உண்மை பேச்சு வீடியோ வேணுமுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றபடி இன்னொரு நாளைக்கு சந்திக்கிறேன். டாட்டா.